அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு அழகான கேள்வி ஒரு அன்பர் ஒருத்தவர் கேட்டார். அது என்ன, நம்முடைய நாட்டில் மட்டும் இவ்வளவு கோயில் இருக்கு, எங்கே பார்த்தாலும் கோயில் இருக்கு, ஒரு ஊரில் பார்த்தாலும் எத்தனை கோயில் இருக்கு, அது என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டார். ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அதில் அந்த முக்கியமான தத்துவத்தை நமக்கு தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய பூமி இருக்குது இல்லையா, இந்த பூமியானது கர்ம பூமின்னுட்டு பேர். இந்த பூமிக்கு பேரு கர்ம பூமி, வினைகளை அனுபவிக்கக்கூடிய பூமி. அந்த வினைகள் என்பது நல்ல வினையா இருக்கலாம், தீவினையா இருக்கலாம். தீவினை என்பது கஷ்டங்களை தருகின்றது, நல்வினை என்பது நன்மையை தருகின்றது. ஒருவன் மாட மாளிகை கட்டி ரொம்ப அமர்க்களமா இருக்கிறான், இன்னொருத்தவன் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், இன்னொருத்தவன் வியாதியால் துன்பப்படுறான், இன்னொருத்தவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான், ஒருத்தவன் சொகுசு காரில் போகிறான், ஒருத்தவன் காரில் செருப்பு இல்லாமல் போகிறான். இதெல்லாம் பல விதமான வினைகள். இதில் எதுவும் மாறுறதுக்கு வழி இருக்கு. நான் ஏன் சொல்றது, திடீர்னு ஏன் இப்படி பிறக்கணும்னா ஏதோ ஒரு காரணம் காரியம் இருக்கணும் இல்லையா? சரி, ஒண்ணுமே இப்போ பிறக்கும் போதே சில பேர் ரொம்ப கஷ்டமா பிறக்கிறான்னா வேற என்ன காரணத்தை சொல்ல முடியும்? சரி, பணக்காரனா பிறந்துட்டா இருக்கலாம்னு சொன்னா பணக்காரனுக்கே பேச முடியாத குழந்தை பிறகுது, இல்லாட்டி மூளை கலங்கி போன குழந்தை பிறகுது, இல்லை போலியோ அட்டாக்கான குழந்தை பிறகுது, இல்லை அல்பாயுசில் எப்படியும் இருக்குது இல்லையா? எவ்வளோ விஷயங்கள் நடக்குது இல்லையா? அப்போ ஏதோ ஒரு காரண காரியங்கள், இந்த காரண காரியத்தின் அடிப்படையில தான் பிரபஞ்சத்திலே எல்லா செயல்களும் நடக்கின்றன. மற்ற பூமியில மனிதர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பது தெரியவில்லை. ஏழு லோகங்களை சொல்லுகின்றார்கள், இந்திரலோகம், சந்திரலோகம், எல்லா லோகங்களும் சொல்றாங்க. ஆனா கர்ம பூமி என்பது இந்த இடத்திலே தான் இருக்கிறது. இவர்களையெல்லாம் மீட்டெடுக்கத்தான் பெருமாள் அச்சாரூபியாக இங்கே திருக்கோயில்களிலே எழுந்தருளியிருக்கிறான் என்பது நம்முடைய சாஸ்திரம் சொல்லுகின்ற உண்மை. அதனால ஒரு வினையை தீர்ப்பதற்கு, ஒரு வினையை அனுபவிப்பதற்கு, ஒரு வினையிலிருந்து விடுபடுவதற்கு இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு வழி இருக்கு. நீங்க அதனால தான் பார்த்தீங்கன்னா பாரத நாடு பழம்பெரும் நாடு. இந்த பாரத நாட்டிலேயே நம்முடைய தென்னகத்திலே கோயில்கள் அதிகம், தென்னகத்திலேயும் தமிழகத்திலே கோயில்கள் அதிகம். வடக்கே பகவான் அவதாரம் செய்திருந்தாலும் இங்கேதான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அவதாரம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த தென் தமிழ் பூமிக்கு உண்டு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கேதான் தேவார திருவாசக நாலாயிரத்தி பேர் பிரபந்தம் எல்லாம் இயற்றப்பட்டிருக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே இந்த கோயில்களை எடுத்துக்கொண்டோம்னா அபாரமான கோயில்கள், அற்புதமான அச்சாமூர்த்திகள், பலவிதமான திருவிழாக்கள், இதெல்லாம் இந்த இடத்துல தான் இருக்கு. அனுபவம் இந்த இடத்துல தான் அதிகம். மனிதர்கள் மறுபிறவி இல்லாத நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அது பூமியில தான் சாத்தியம். இந்த பூமியில இருக்கக்கூடிய கோயில்களை பார்த்தீங்கன்னா பல கோயில்கள் தெய்வங்களாலே ஸ்தாபிக்கப்பட்ட கோயில்கள் சொல்றான். இந்திரன் சில கோயில்களுக்கு வந்திருக்கிறான், சுக்கராச்சாரியார் சில கோயிலுக்கு வந்திருக்கிறாரு, குரு பகவான் சில கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. இப்படி மற்ற மற்ற தேவர்கள், பிரம்மன் அவன் எடுப்பு ஏற்படுத்திய உற்சவம் தான் பிரம்மோற்சவம்னுட்டு பேரு. அப்புறம் இந்திரன் எடுத்த விழாக்களெல்லாம் இருக்கு.
பல தேவதைகள் எடுத்த விழாக்கள் எல்லாம் இருக்கு, பல அப்சரஸ் எடுத்த விழாக்கள் இருக்கு, கந்தர்வர்கள் எடுத்த விழாக்கள் எல்லாம் இருக்கு, பல மகனீயர்கள் அரசர்கள் எடுத்த விழாக்கள் எல்லாம் இருக்கு. இப்ப எல்லாம் எங்க நடக்குது அப்படின்னு சொன்னா இந்த பூமியில தான் நடக்குது. இப்ப இந்திரனுக்கு ஒரு சாபம் இருக்குதுன்னா அந்த சாபத்தை தீர்த்து கொள்வது இந்திரலோகத்துல கிடையாது, சந்திரலோகத்துல கிடையாது, பிரம்மலோகத்துல கிடையாது. எந்த உலகத்திலே என்று சொன்னால் நாம் வசிக்கக்கூடிய இந்த பூமியிலே தான். அதனால அங்கிருந்து ஒரு புண்ணியத்துக்காக ஒருத்தவன் இந்திர பதவியை அடைந்து விட்டான். ஒரு புண்ணியத்துக்காக அந்த அந்த ஒரு யாகத்தை தானே மகாபலி சக்கரவர்த்தியும் செஞ்சான் இல்லையா? ஒரு யாகத்தினுடைய பலனுக்காக அவன் அடைந்து விட்டான், ஒரு புண்ணியத்தின் பலனை அடைந்து விட்டான். கஷ்டப்பட்டா முயற்சி பண்ணி ஒரு பதவியில உட்காந்துறான். அப்புறம் அது அது அந்த பிரச்சனைக்குரியதா இருக்கா இல்லையா, அதுல முழு அனுபவம் கிடைக்குதா இல்லையாங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். அப்ப இந்திரன் அங்கே இருந்து விட்டான். ஆனால் அவனுடைய அந்த பாவத்துக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ண முடியும்? அவங்க அங்க கோயில் கிடையாது, எந்த புராணத்திலையும் இந்திரலோகத்திலேயோ சந்திரலோகத்திலேயோ இருக்கிறதா கிடையாது. இந்த ஸ்ரீரங்கம் பெருமாளை கூட கொஞ்ச நாள் சத்தியலோகத்திலே வச்சு பிரம்மன் பூஜை பண்ணி இருக்கிறான். அது எப்படின்னா அந்த விமானத்தோட வச்சு பூஜை பண்ணியிருக்கிறான். அப்புறம் அவன் இஷ்வாகு குலத்துல கொடுத்து கீழே அனுப்பிட்டான். அது அயோத்தியில இருந்து நமக்கு ஸ்ரீரங்கத்துல வந்துருச்சுங்கிறதான் வரலாறு. இப்ப அங்கே கிடையாது எதுவும். அப்போ அவன் அந்த பிரம்மாதி தேவர்கள் எங்க பூஜை பண்றதுக்கு வரணும்னா இந்த பூமியில தான் வரணும். அப்போ இதைத்தான் ஆழ்வார் ரொம்ப அழகா சொல்வாரு. வைகுந்தம் என்பது கலங்கா பெருநகர், அயோத்தியா பட்டினம், யுத்தங்களால் ஜெயிக்கப்படாத பூமி, மறுபிறவி இல்லாத ந புனராவர்த்ததேன்னுட்டு தான் ஸ்ரீபாஷ்யத்தில் எடுக்கிறார். அங்கே சென்றவன் திரும்பி வருவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு உலகத்திலே இந்திரலோகத்திலேருந்து போக முடியுமா, சந்திரலோகத்திலேருந்து போக முடியும்னா முடியாது. அவர்கள் கூட இங்கே மண்ணிலே பிறந்து மனிதர்களாக வாழ்ந்து இந்த ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் கடைபிடித்து நல்லவர்களாக இருந்து இறை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து அதற்கு பிறகுதான் அவர்கள் அந்த பிறவி இல்லாத பெருநிலையை அடைய முடியும். அதை ரொம்ப ஆழ்வார் சொல்றாரு, வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே, விண்ணவர் விதியேன்னு சொல்ல, விண்ணுக்கும் மண்ணுக்கும் வைப்பாக விளங்குகின்ற பெருமாள்ன்னுட்டு திருவேங்கடமலையை சொன்னவர் இங்க என்ன சொல்றாரு? வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே, மண்ணில் பிறந்தவர்களுடைய விதியே அப்படின்னு சொல்றார். இது என்ன ஒரு விஷயம் கூட ரொம்ப அழகா ஒரு வியாக்கியானத்துல வருது. பராசர பட்டர்கிட்ட போய் ஒருத்தவர் கேட்டாங்களா, இவங்க என்ன காலையில எழுந்திரிக்கிறாங்க, குளிக்கிறாங்க, என்னென்னமோ வேலையெல்லாம் பார்க்குறாங்க, ஆனா தேவாதி தேவர்களுக்கு வந்து இல்லாத ஒரு நம்பிக்கை இவர்களுக்கு இருக்கே, நான் என்ன நம்பிக்கை அப்படின்னு சொன்னாராம். அவர்களெல்லாம் பெரும் பதவி அடைந்தவர்கள், ஞானஸ்தர்கள், அவர்களுக்கு இல்லாத நம்பிக்கை, இந்திரனுக்கோ இல்லை பிரம்மனுக்கோ இல்லாத நம்பிக்கை, இந்த சம்சாரிகளுக்கு நாம் வைகுந்தம் போய் விடுவோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப அழகா சொன்னாராம், அவர்களெல்லாம் சம்சாரிகள், சம்சாரிகளாக இருப்பதினாலே அவர்களுக்கு பெரிய தவம் செய்யக்கூடிய சக்தி எல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு பிரம்மனுக்கோ ஒரு நா இந்திரனுக்கோ அந்த பதவிக்கு ஏற்ற ஆணவம் இருக்கும். அந்த ஆணவம் இருக்கின்ற வரை அவர்களாலே வைகுந்த பெருநகரை அடைய முடியாது. ஆனால் இந்த பாகவதர்களாக மண்ணிலே பிறந்தவர்கள் அந்த நம்பிக்கையோடு இருப்பதனாலே, தங்களிடத்திலே ஒன்றுமில்லை என்று நினைப்பதினாலே அகங்காரம் குறைந்து போய் அவர்களாலே மிக எளிதாக வைகுந்த மாநகரத்தை அடைய முடியும் அப்படின்னு சொன்னார். அதனால இந்த வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே என்கிறதுல தான் பெருமாளே இந்த பூமியிலே வந்து பல அவதாரங்களை பண்ணியிருக்கிறார், அச்சா விக்கிரகமாக இருக்கிறார். கடைசியில நம்ம மனசுல கூட பூந்துகிறார். மண்ணிலே உள்ள மனிதர்களுடைய அங்குஷ்ட மாத்திரகாங்கிற மாதிரி இந்த மனசுலேயே பூந்துகிறார். அப்ப எல்லாத்தையும் செய்யறதுக்காக அந்த பகவானே இந்த பூமிக்கு தான் வர வேண்டியிருக்கு. நம்மளை மேலே அழைச்சிட்டு போனோம்னா அவன் கீழே இறங்கி வர வேண்டியிருக்கு. அப்படி வந்ததுதான் நம்முடைய திருக்கோயில்கள்.